அதாவது இன்றைய நாளிலே ஒரு திடீரென ஒரு தொலைபேசி அழைப்பில் ஒருவரை தொடர்பு கொண்டிருந்தேன் ஒரு விடயத்தை அறிவதற்காக. ஆனால் அவருடைய அவரை நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு முதல் பதிவு செய்யப்பட்ட இலக்கம் என்று நினைக்கிறேன். அதன் பின்பு தான் நான் அதில் அந்த தொலைபேசியிலே சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன் மண்டி மண்டூர் பதிமூன்று பிரின்சிபல் என்று. அப்போ நான் கேட்டேன், மண்டூர் பதிமூன்று பிரின்சிபலா நீங்கள் என்று. ஆனால் அவர் கூறினார், இல்லை, நான் தற்போது அங்கே இல்லை, நான் தற்போது இருப்பது வந்து தம்பலவத்தை கணேச வித்தியாலயம் என்று சொன்னார். அதுபோது சில விவரங்களை பெற்றபோது அவர் சொன்னார், இப்படி ஒருவர் மாவட்ட மட்டத்திலே முதலாவதாக பெற்றிருக்கிறார். நான் பழைய பாடசாலை, நான் ப அதிபராக இருந்த பழைய பாடசாலையிலே ஒரு மாணவி பெற்றிருக்கிறார், நீங்கள் அதை கவனிக்கவில்லையா? அவரை வெளி வெளியுலகு கொண்டு வர்றது வருவது இல்லையா? அது வந்தால் நல்லந்தானே, இவ்வாறான நிலை என்று என்னோட அதன் அடிப்படையிலே தான் இந்த பிள்ளையை நான் சந்திப்பதற்காக தற்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பிரதான வீதிக்கு வந்து அவருடைய வீடை தேடி அலைந்து திரிந்தேன். அதன் பின்பு ஓரளவாக கண்டுபிடித்து தற்போது அவருடைய வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். இந்த மாணவியை பொறுத்தளவில் இவர் ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரை அதாவது தம்பலவத்தை கணேசா வித்தியாலயத்தில் கல்வி பயின்று அங்கு உயர்தரம் இல்லாத காரணத்தினால் மண்டூர் பதிமூன்று கண விக்னேஸ்வரா வித்தியாலயத்திலே உயர்தரம் கற்று தற்போது உயர்தரத்திலே அண்மையில் வெளியான அந்த உயர்தரத்திலே மூன்று ஏ சித்திகளை பெற்று, அந்த ஏ சித்திகள் மாத்திரமல்ல, இவருக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் நாலேஜ் வந்து ஐம்பத்தி நான்கு புள்ளிகள், அதே போன்று மாவட்ட மட்டத்திலே கலைப்பிரிவிலே முதலாவது இடம், அதே போன்று அகில இலங்கை ரீதியாக தொண்ணூற்றி நான்காவது இடத்தை தொண்ணூற்றி ஓராவது தொண்ணூற்றி ஓராவது இடத்தை இவர் பெற்றிருக்கின்றார். ஆகவே இந்த வகையிலே பார்க்கின்ற போது இவருக்கு நல்லதொரு எதிர்காலம் இருக்கின்றது. அந்த வகையிலே திலோஜா திலோஜாவுடைய திலோஜாவுடைய தந்தை அண்மையிலே வெளிநாடு சென்றுள்ளதாக அறிந்தேன். உங்களுடைய கல்வி நோக்கமாகத்தான் அவர், அதாவது நிச்சயமாக குடும்ப உங்களுக்காக கட்டப்பட்ட அந்த வீடு கூட நான் குறையில் கிடக்கின்றது. ஆகவே ஒரு முறை ஒரு விதமாக இந்த வீட்டை முடிக்க வேண்டும் என்பதற்காக தற்போது ஒரு மாதமாக அதாவது சவுதி சென்ற ஒரு மாதமாகும். அதே நேரத்தில் உங்களுடைய தாய் ஒரு இதய இருதய நோயாளி, தற்போது அவர் சிகிச்சை பெற்று இருதய நோய்க்காக சிகிச்சை பெற்று வருகின்றார். அதே போன்று அவருடைய திலோஜாவுடைய அம்மம்மா. ஆகவே இவர்கள் தற்போது இருப்பது வந்து இவர்களுடைய அக்காவின் வீடு, திலோஜாவினுடைய அக்காவின் வீட்டில் தான் தற்போது இவர்கள் குடியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே திலோஜா, நீங்கள் ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரை தம்பலவத்தை கணேச வித்தியாலயத்தில் கல்வி பயின்றிருக்கிறீர்கள். அங்கு உயர்தரம் இல்லை, அதன் காரணத்தால் தான் நீங்கள் மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா வித்தியாலயத்திலே இந்த சாதனையை புரிந்தீர்கள். மாவட்ட மட்டத்திலே முதலாம் இடம். அதே போன்று நீங்கள் தோற்றிய பாடங்கள் நான் நினைக்கின்றேன் தமிழ், மீடியா, வரலாறு என்று நினைக்கின்றேன். தமிழும் மீடியாவும் வரலாறு என்று நினைக்கிறேன்.
வரலாறு.
அந்த வகையில் பார்க்கின்ற போது எதிர்கால இலட்சியம் என்ன?
சட்டத்தரணியாக வர வேண்டும் ஆசைப்படுறேன். சட்டத்தரணியாக வர வேண்டும் ஆசைப்படுறேன்.
எதிர்காலத்திலே ஒரு சட்டத்தரணியாக வர வேண்டும் என்று ஆசைப்படுறீங்க. சட்டத்தரணியாக வர வேண்டும் என்று ஏன் ஆசைப்பட்டீர்கள்?
என்னென்னு சொன்னால் நான் எனக்கு அவ்வளோண்டு தைரியமாக பேச வராது. ஆனால் சட்டத்தரணி ஆனால் நிச்சயமாக நான் பேசணும், ஏதாச்சும் பிரச்சனை நடந்தால் போய் கேட்கணும், அவங்களுக்காண்டி வாதாடணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது. அதை செய்யறதுக்குரிய சிறந்த இடம்னு சொன்னால் அது லோயராக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால்
அதாவது உங்களுக்கு அதிகமாக இந்த பேச முடியாது, அதாவது வாதிட முடியாது. ஆனால் மக்களுடைய பிரச்சனைக்காக வாதிட வேண்டும், மக்களுடைய பிரச்சனையை வெளிக்கொணர வேண்டுகின்ற ஒரு ஆவா. ஆகவே சட்டத்தரணியாக சென்றால் மாத்திரம்தான் அதை வெளிக்கொணர வேண்டும் என்று யோசிக்கின்றேன். ஏன் நான் இவ்வாறு கேட்கின்றேன்? நீங்கள் கிராமத்தில் இருக்கின்றீர்கள், நீங்கள் வெல்லாவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஒரு கிராமம் இது. இது நான் நினைக்கின்றேன் மண்டூர் ப எந்த இடம்?
தம்பலவத்து
மண்டூர் தம்பலவத்தை, அதாவது மண்டூர் தம்பலவத்தை என்கின்ற இடம். ஆகவே நீங்கள் பிரதேச செயலகத்தை சென்றிருக்கிறீர்கள், நீங்கள் கலைப்பட்டதாரியாகி அதே போன்று இலங்கை நிர்வாக கல்வி நிர்வாக சேவை எஸ்எல்ஏஎஸ் பரீட்சையில் சித்தி அடைந்து ஒரு பிரதேச செயலாளராக கூட வரலாம். அல்லது கல்வித்துறையிலே பட்டதாரியாக வந்து ஒரு ஸ்ரீலங்கா எடுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் சேவை, அதாவது கல்வி நிர்வாக சேவையிலே சித்தி அடைந்து ஒரு கல்வித்துறையிலே ஒரு பெரிய அதிகாரியாக வரலாம். அந்த போ அப்போ அவ்வாறு வருகின்ற போது ஏன் மாதிட முடியாதா? ஏன் நீங்கள் சட்டத்திறனி ஆக வரணும் என்று யோசிக்கிறீர்கள்?
அப்படின்னு இல்லை, ஆர்ட்ஸ் படித்தா லோ கிடைக்குமென்று சொல்லி எங்களோட சார் சொல்லியிருந்தார். அப்போவே ஆர்ட்ஸ் படிப்போம் என்ற ஒரு ஆசை வந்துது. இந்த படித்து லோயர் ஆகலாம் என்ற ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சுன்னா இப்போ ஆர்ட்ஸ் படித்தா நம்ம தைரியமாக பேசலாம், நிறைய பிரச்சனை இப்போ இப்போ நம்ம ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் இன்னொரு ஆளுக்கு ஒரு நல்ல ஒரு நீதியை பெற்று கொடுக்க முடியாத நிலையில் இருக்கோம். ஆனால் லோயரான பிறகு ஒரு நீதியை நம்ம பெற்று கொடுக்கலாம், அவங்களோட பிரச்சனைக்காண்டி நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதுவே லோயர் ஆகணும், அதுக்கு பிறகு ஜட்ஜ் ஆகணும் என்ற ஒரு ஆசை இருக்குது.
ஆ அதாவது நீங்கள் கலைத்துறையிலே பயின்று அதாவது சட்டத்திறனியாக வந்து பின்பு ஒரு நீதிபதியாக வர வேண்டும், நீதி சேவைக்குள்ளே சென்று ஒரு நீதிபதியாக வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆவா இருந்திருக்கின்றது. ஒரு நல்ல ஒரு விடயம். அந்த இதுக்கு வாழ்த்துக்கள்.
உங்களுடைய பழைய அதிபர், அதாவது தற்போதைய நீங்கள் ஆண்டு ஒன்று தொடக்கம் பதினொன்று வரை உள்ள அந்த தம்பலவத்தை கணேச வித்தியாலயத்தினுடைய அதிபர் தான் உங்களுடைய பாடசாலையினுடைய, அதாவது மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா வித்தியாலயத்தின் அதிபராக இருந்தவர். அவருடைய பெயர் வந்து ஆ நேசராஜா.
நேசராசா நேசராசா சார்.
அவர் வந்து நேசராஜா அதிபர். அதே போன்று தற்போது அந்த பாடசாலையினுடைய அதிபர் யார்?
பதிமூன்று சபேசன் சார்.
ஓ, சபேசன். சபேசன் என்கின்ற போது இவர் வந்து பாண்டிருப்பை சேர்ந்தவர் என்ன? ஆ, அதாவது அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் இது சம்பந்தமான இதுகள் எல்லாம் படிப்பிக்கிற அல்ல செமினார்லாம் செய்கிற சாரா
ஓ அது தெரியல. ஆனால் ஸ்கூலுக்குள்ளே கொலசி பிள்ளைகளுக்கு காலையில் போய் கிளாஸ் வைக்கிறவர்.
வைக்கிறவர் நிறைய. எனக்கு ஏதோ பாண்டிருப்பண்ட மாதிரி ஞாபகம் ஒன்று இருக்கிறது. சபேசன் என்ன அவர் வந்து அதாவது ஆம், அதாவது அதிபர் சேவை பரீட்சையில் சித்தி அடைந்திருந்தவர். அவர் அவராகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அவை அந்த வகையில் எங்களுடைய பழைய அதிபர் ஒரு திறமையான அதிபர், அதாவது நீங்கள் சொல்லுகின்ற சபேசனும் ஒரு திறமையான ஒருவர்.
ம்.
அந்த வகையிலே உங்களுடைய பாடசாலையில் உள்ள அதிபர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் மிகவும் திறமையாக செயற்பட்டதன் காரணத்தால் தான் இந்த பெருவேட்டை பெற்றிருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களின் பெயர்கள் என்ன?
ஏ
பாடசாலையில் கற்பித்த ஆசிரியர்கள்.
ஏல தமிழ் வாசுகி டீச்சர்,
ஆம், தமிழ் வாசுகி டீச்சர் என்ற ஒரு ஆள் தான் உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறார். அந்த வாசுகி டீச்சர் எந்த ஊர்?
மண்டூர்.
மண்டூரை சேர்ந்த வாசுகி டீச்சர் படிப்பிச்சிருக்காவோ. அப்புறம்
அடுத்து வரலாறு ரக்ஷனா டீச்சர்,
வரலாறு ரக்ஷனா டீச்சர் படிப்பிச்சிருக்கா. அவ எந்த இடம்?
கணேசபுரம்.
கணேசபுரம். அவ மண்டூர் கணேசபுரத்திலாம் இருந்திருக்கிறாவோ. அடுத்து
அடுத்து மீடியா ஃபஸ்ட்டு பிரபாகரன் சார் படிப்பிச்சவர், அவர் இது கணேசபுரம். அதுக்கு பிறகு அவர் ஆன்சரில் போனதால் துறைநீலாவணிலிருந்து பத்மநாதன் சார்.
அதாவது பிரபாகரன் சேரும் பத்மநாதன் சேரும் தான் உங்களுக்கு வரலாறு படிப்பிச்சிருக்காங்க, அதாவது இந்த மீடியா படிப்பிச்சிருக்காங்க.
மீடியா
அவை அந்த வகையில் பார்க்கின்ற போது தமிழ் பாடத்தை இந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆள் படிப்பிச்சிருக்கிறா. அவரோட பேர் என்ன சொன்னீங்க?
வாசுகி.
வாசுகி டீச்சர். அவள் மண்டூரை சேர்ந்தவ என்ன? அதே மாதிரி இன்னும் மற்ற வரலாறு பாடத்தை படிப்பிச்சிருக்கா வந்து அவன் மண்டூரை சேர்ந்தவ, மண்டூர் கணேசபுரம் என்ன? கணேசபுரத்தை சேர்ந்த அவரோட பேர் சொன்னீங்க லக்ஷனா டீச்சர் என்ன?
ரக்ஷனா.
ரக்ஷனாவா லக்ஷனாவா?
ரக்ஷனா.
ரக்ஷனா டீச்சர் படிப்பிச்சிருக்காவோ. அதே மாதிரி அந்த மீடியா பாடத்தை பிரபாகரன் சாரும், பிரபாகரன் சார் எந்த ஊர்?
அவரும் கணேசபுரம் தான்.
அவரும் மண்டூர் கணேசபுரத்தை சேர்ந்தவர். அதன் பின்பு துறைநீலாவணையிலே இருந்து அவருடைய பேர் பத்ம பத்மநாதன் சார் படிப்பிச்சிருக்கார்.
பத்மநாதன். பத்மநாதன்.
இவ்வாறு படிப்பிச்சு இருக்கிறக்குள்ள நீங்கள் அந்த ஆங்கில பாடத்திலேயும் ஐம்பத்தி இந்த எஸ் எஸ்சிடியை பெற்றிருக்கிறீங்க, பாஸ் பண்ணியிருக்கிறீங்க.
எஸ்.
அதே மாதிரி ஜென்ரல் நாலேஜிலே நீங்கள் ஐம்பத்தி நான்கு என்ன புள்ளிகளை பெற்றிருக்கீங்க. அந்த வகையில் பார்க்கணும் இந்த ஆங்கில அறிவு அதை எங்கே பற்றிங்க உண்மையாகவே?
ஆங்கில அறிவுன்னு சொன்னால் ஓஎல் வரைக்கும் படிப்பிச்சு அங்கே.
ஓஎல் வரைக்கும் படிப்பிக்க பாடசாலையில், அதாவது மண்டூர் தம்பலவத்தை கணேச வித்தியாலயத்தில் பெற்றிருக்கிறீங்க. அதாவது அந்த மண்டூர் தம்பலவத்தை கணேச வித்தியாலயத்தில் உங்களுக்கு கற்பித்த ஆங்கில ஆசிரியர் யார்?
ஓஎல்ல வந்து ரோஹிணி டீச்சர்.
ஓஎல்ல வந்து ரோஹிணி டீச்சர் படிப்பிச்சிருக்கிறாவோ. அவ எந்த ஊர்?
அவங்க வந்து நாவிதன்வெளி.
நாவிதம்புலியைச் சேர்ந்த ரோஹிணி டீச்சர் படிப்பிச்சிருக்காவோ. பிறகு அதுக்கு முதல் வரதராஜன் சார், அவர்
வரதராஜன் சார், அவர் குருமன்வெளி.
குருமம்பள்ளியைச் சேர்ந்த வரதராஜன் சார் படிப்பிச்சிருக்கார் ஆங்கிலத்தை. பிறகு
அதுக்கு முதல்
பலர் படிப்பிச்சிருக்காங்க. அதாவது நாங்கள் கடைசியை சொல்லுறதை விட நம்மளுக்கு ஏபிசிடி படிப்பிச்ச ஆசிரியர்கள் இருக்காங்க தானே, அவங்களையும் மறக்கக்கூடாது. காரணம் என்னென்னா அந்த அதனால தான் நாங்கள் ஏ எழுத பழகினோம், நாங்கள் பி எழுத பழகினோம், நாங்கள் உச்சரிக்க பழகினோம் நாங்கள். அந்த வகையிலே உங்களுக்கு ஆண்டு ஒன்று தொடக்கம் உயர்தரம், அதாவது சாதாரண தரம் வரை கற்பித்த ஆசிரியர்கள், இந்த ஆசிரியர்களை நாங்கள் நினைவு கூறணும். அதே விட உங்களுக்கு உயர்தரத்தில் நல்ல சார் மார் படிப்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் எல்லாருமே இந்த வெல்லாவெளி பிரதேச செயலாளர் பிரிவினுடைய மண்டூரை அண்டியுள்ள கிராமங்களையும் மண்டூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்களும் அந்த வகையில் அவர்களுக்கு நான் முதற்கண் பாடசாலை மாணவர்கள் சார்பாகவும் அதிபர்கள் சார்பாகவும் அதே போன்று இந்த கிராம மக்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இறுதியாக என்ன கூற விரும்புகிறீர்கள்?
எல்லாருக்கும் நன்றி சொல்ல தான் விரும்புகிறேன். என்ன சொன்னால் எல்லாரும் என் எனக்கு சப்போர்ட்டாக நின்று செஞ்சாங்க. தம்பலவத்து ஸ்கூலும் சரி, பதிமூணு ஸ்கூலும் சரி, எல்லா டீச்சர்ஸ், பிரின்சிபல் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ தம்பலவத்து ஸ்கூலில் இருந்து பதிமூணு ஸ்கூலுக்கு நான் போகிறேன்னு சொன்னால் எனக்கு அது ஒரு புது ஸ்கூல். ஆனால் அவங்க அப்படி யோசிக்கலை, இது நம்மட புள்ள அப்படின்னு நினச்சி எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. போட்டிகளுக்கு போகும்போது நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. நீங்கள் முயற்சி செய்யணும், நல்லா தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இந்த ஸ்கூலில் கிடைச்ச சப்போர்ட் அந்த ஸ்கூல்லையும் எனக்கு கிடைச்சது.
மண்டூர் தம்பலவத்தையில் கிடைத்த அதே சப்போர்ட் வந்து உங்களுக்கு வந்து மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா ப வித்தியாலயத்திலையும் கிடைச்சிருக்கு.
பதிமூணு
அந்த வகையில் உங்களுக்கு அந்த வே அதாவது பாடசாலை மாறினாலும் உங்களுடைய உள்ளத்திலிருந்து அவைகள் மாறவும் இல்லை. உங்களை நல்லா ப கவனிச்சிருக்கிறாங்க. அதே மட்டும் இல்லை, இது சாதாரணமான சாதனை இல்லை. இது இது மாவட்ட மட்டத்தில் முதலிடம், அதே நேரத்தில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் என்பதை விட தேசிய மட்டத்திலே நீங்கள் பெற்றிருப்பது தொண்ணூற்றி ஓராவது இடம்.
தொண்ணூற்றி ஒன்று.
எனக்குள்ள அது பாரிய சவால், சவால் மிக்க ஒரு பயணம். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ப பல்கலைக்கழகம் செல்வீர்கள், அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் எடுப்பீர்கள். அதன் பின்பு நீங்கள் இறுதி பரீட்சையிலையும் ஃபஸ்ட் கிளாஸ் எடுப்பீங்கள். நீங்கள் பிறகு வந்து யூனிவர்சிட்டியில் ஒரு ஸ்டாஃபாக வருவீங்க, விலங்கு பல புலமை பரிசுகளை பெறுவீங்க. அது பிறகு வந்து லோ செய்தீங்கண்டா அப்புறம் மாஸ்டர் இன் லோ செய்வீங்க. அதே போன்று அதில் கலாநிதி பட்டங்களை பெறுவீங்க. அதுக்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே வெல்லாவெளி பிரதேச செயலாளர் பிரிவின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் வெல்லாவெளி பிரதேச செயலாளர் பிரிவின் மண்டூர் தம்பலவத்தை இலே உள்ள இந்த திலோஜி என்ற மாணவிக்கு எதிர்காலத்தில் பாரிய ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதோடு உங் நீங்கள் எவ்வாறான உதவிகளை எதிர்பார்க்கிறீர்கள்? தற்போது உங்களுடைய இந்த பயணத்தை கொண்டு சென்று செல்ல வேணும். அவை இந்த சட்டத்தரணியாக வர வேண்டும் என்னக்குள்ள உங்களோட குடும்ப நிலை மிகவும் கஷ்டமான நிலை தான் இருக்கிறது. தான் உங்களுடைய தாய் தற்போது சொன்னார்.
நான் இருதய சிகிச்சைக்காக சென்றேன், அவை எனக்கு அஞ்சியோகிராம் எடுக்க வேண்டும், அதற்கு கூட பணம் இல்லாமல் இருக்கிறது என்கின்ற விடயத்தை தான் உங்களுடைய தாய் தற்போது சொன்னால். அவை அந்த வகையிலே பார்க்கின்ற போது நீங்கள் என்ன வகையான உதவிகளை எதிர்பார்க்கின்றீர்கள்?
உதவின்னு சொல்லக்குள்ள ஐடி நாலேஜ் இது செய்கிறதுக்கு ஒரு லேப் கொண்டு இருந்தால்
ஐடி நாலேஜ் வேணும் உங்களுக்கு. அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்ப நாலேஜை நீங்கள் பெருக்கிறதுக்காக நீங்கள் தற்போது ஒரு லேப்டாப் ஒன்று கேட்குறீங்க.
ரெண்டாவது
அடுத்தது
கெம்பஸ் போகிறதுக்கு அங்கே நிறைய செலவுகள் வரும் தானே, அதுக்கு ஏற்ற மாதிரி மாதம் மாதம் ஏதாச்சும் ஒரு சிறு தொகை கிடைச்சா.
அதாவது வடிவாக்கி சொல்கிறீங்க, அதாவது கேம்பஸ் போகணும், அதுக்கு செலவு வரும், ஆகவே மாதா மாதம் ஒரு சிறு தொகை கிடைச்சா போதுமென்று சொல்கிறீங்க. வேறு எது? ஆகவே இவ்வாறான நீங்கள் பெருசாக கேட்கல, ரெண்டு விடயம் முக்கியமான விடயம் கேட்டிருக்கீங்க. ஒரு லேப்டாப் கேட்டிருக்கீங்க, மாதம் மாதம் ஒரு சிறு தொகை கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள், நிச்சயம் உதவி செய்வார்கள். ஆகவே இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டால் இந்த மாணவிக்கு அவைகள் வந்து சேரும். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டம் இயற்கை எழில் கொஞ்சும் பிரதேசமான படுவான்கரை பிரதேசத்திலே இவ்வாறான ஒரு மாணவி எதிர்காலத்திலே தான் நீதிபதியாக வர வேண்டும் என்பதற்காக சட்டத்துறைக்கு பிரவேசித்திருக்கின்றார். இவருக்கு எல்லாரும் எல்லோரும் உதவி செய்ய வேண்டும் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.